யாரா தூங்குறாங்களோ அவங்கள கண்ணு தெரியாம போயிடும். தூங்கினா கண்ணு தெரியுமா? அதான் சொன்னேன். எதுக்கு அப்படியே அனுப்பிருங்க. அன்பு உங்கள் தயவு செய்து யாரும் தூங்க வேண்டாம். இப்பொழுது இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மாள் மதுரை பாண்டிமுனியை அழைக்கக்கூடிய நேரம்.
விளையாட்டு காரியம் இல்ல, அருளாக ஆடி வர்றவங்க போட்டு மிதிச்சு விடுவாங்க. இந்த நேரம் மட்டும் கொஞ்சம் நேரம் மட்டும் சிரமத்தை பார்க்காம கொஞ்சம் எல்லாரும் தூங்குறவங்கள தயவு செய்து எந்திரிச்சு உட்காருங்க. சாமி அழைச்சவங்களோட அப்படியே படுத்துக்கலாம். நாங்க உங்களை விடிகிற வரை எந்த தொந்தரவு பண்ண மாட்டோம். உங்களை பொறுப்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். அப்படியே பக்கத்துல உட்கார்ந்துருக்க தயவு செய்து எழுப்பி விடுங்கம்மா. போற நன்மைக்கு தான் சொல்லுவான்.
போடுங்க, தண்ணி போடுங்க, தண்ணி போடுங்க, போடு போடு.
ஏன் சொல்றோம்னா, ஒரு தெய்வத்தை அழைக்கிறது வந்து
ஏ மழை வருது, ஏ மழை மழை மழை, எந்திரிமா எந்திரிமா, எல்லாம் எந்திரிமா.
ஒரு தெய்வத்தை அழைக்கணும்னா உங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கணும்.
நாங்க எந்திரிக்க மாட்டேன்னு படுத்திருக்கிறாங்களே.
நீங்க எவ்வளவு நேரம் கைதட்டி ஆரவாரப்படுத்துறீங்களோ, குறவை போடுறீங்களோ அந்த அளவுக்கு ஆடி வருவாங்க. மனிதருக்கு தான் வெக்கப்படணும். அந்த பாண்டி முனிக்கு யாரும் வெக்கப்பட தேவையில்லை. தயவு செய்து தூங்குறவங்களை மட்டும் எழுப்பிடுங்கம்மா.
வாங்க,
எழுப்பிடு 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 ஆத்தா,
வெள்ளச்சாமி அந்த அம்மா தண்ணி போட்டு எழுப்புது.
கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
அந்த அம்மா தண்ணி போட்டிருக்குதா?
ம், அதான் நூறு நாள் தலைவி நினைக்கிறேன்.
டேய்
ஆத்தா ஆத்தா படுத்திருக்கால எழுப்பிட்டுரு ஆத்தா. கொஞ்ச நேரம் எந்திரிச்சு உட்காந்து கை தட்டி குறவை போடணும்.
போடுமா, எழுப்பிடுமா எழுப்பிடுமா,
அங்கிட்டு போடுமா, அந்த தூங்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு
தீர்த்த தெளிச்சு விடு.
ஒரு ஆரவாரம் இருந்தா தானே நம்ம ஊருக்கு நல்ல பெருமை.
ஆமா,
இந்த வாரம் அந்த ஊர்ல வந்து ஆடினாங்க. அதுவும் இன்னைக்கு வந்திருக்குது இரண்டு வீடியோ ஒளிப்பதிவு நேரலையா ஓடிக்கொண்டு இருக்கிறது.
உலகமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு நம்ம ஊர்.
நம்ம ஊரோட நாடகத்தை உலகமெல்லாம் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறான்.
அப்படியே சுத்தி காட்டுங்கப்பா ஊரை, எல்லாரும் பார்க்கட்டும்.
அப்பத்தே எப்படி எப்படி தூங்குறாங்கன்னு தெரியும்.
ஆமா, தூங்குறாங்க என்ன?
அட எந்திரிங்கம்மா.
என்னங்க சிங்கப்பூர், குவைத்து, அமெரிக்கா, ஜப்பான் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாங்க,
சரி,
வீட்டு வீட்டுல பிள்ளை
கமெண்ட் பார்த்தேன்.
லைவ்
ஊட்டிகளுக்கு தீனி பண்டம் வாங்கி கொடுக்குறீங்களோ இல்லையோ, இப்படி ஒரு நாடகத்தை வச்சு போட்டு வரி பணத்தை போட்டு இப்படி ஏன் எல்லாம் காசா கரியாக்குறீங்க?
அடிப்படுங்க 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 அடிப்படுங்க. அம்மா அடிக்கிறாங்கப்பா.
சொன்னேன் இங்க எழுப்பி விடுங்க அக்கா அப்படின்னு சொல்லுங்கடான்னு.
என்னதியா?
எழுப்பி விடுங்க அக்கா, எழுப்பி விடுங்க ஆத்தா,
எங்கள் ஏஜென்ட் சரத்தை எங்கள் ஏஜென்ட் சரத்தை பத்து நாளாக காணவில்லை. கண்டுபிடித்து கொடுப்பது தக்க சன்மானம் வழங்கப்படும்.
எங்க போனேன்?
எங்க போய் சத்தான் தெரியல.
வரட்டும், பாத்துக்கலாம். ஹலோ வைங்க. டேய், இன்னைக்கு உலகமெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறார்களே இந்த வெள்ளையமா வெள்ளச்சாமியும் அந்த மதுரை பாண்டியர் தெய்வமும் அவருடைய நீதி இந்த மண்ணில இந்த நிலையில யார் யார் குடியில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க என்பதை அந்த வெள்ளையமா வெள்ளச்சாமி வாழ்க்கை வரலாறு சொல்லி அழைக்கிற நேரம் இவங்களுக்கு உயர்ந்த நேரம்.
ஆ வெள்ளச்சாமியும் ஆ சரி, ஆ
செஞ்சு யாரு படுத்திருந்தாலும் அக்கா பக்கத்துல உட்காந்துருக்கோம், எழுப்பிட்டுருக்கம்மா.
எழுப்பிடுங்கம்மா. ஆமா எழுப்பிடுங்க, வெக்கப்படாத, எழுப்பிடுங்க.
ஏன்னா யாரு மேல சாமி வரணும்னு தெரியாது. சாமி வந்து சங்கலை போட்டு மிதிச்சுட்டா எங்களுக்கு தெரியாது. சொல்ற கடமைக்கு நாங்க சொல்லிட்டோம். இதுக்கு மேல நான் மிதி வாங்கி தான் எந்திரிப்பேன் நினைக்கிறவங்க படுத்திருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு முக்கியமான
அடா எழுப்பி விடுங்கம்மா, அட எழுப்பி விடுங்கம்மா.
ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன
ஏன்னா எங்க இருந்து யார் சாமி வந்து ஆடியோ சொல்ல முடியாது. பின்ன இருந்து ஆடி வரும்போது முன்னே மிதிச்சு போடுவாங்க. கேள்வி கேட்ட விஷயம் இல்லம்மா, பாதுகாப்பு ஒரு முக்கியமான விஷயம். ஏதாவது ஒன்று ஆயிப்போச்சுன்னா நாளைக்கு என்ன தெரியுமா உள்ள வச்சிருவாங்க.
சரி, அதுக்கு மேல இறைவன் விட்ட செய்ய பார்க்கலாம்.
ஆ சரி. ஆ
அவங்கள பேர் ஒரு மழை ஒண்ணு வேஞ்சிருச்சுன்னா பண்ணலாம் இருக்கு தளத்துல.
மழை பெஞ்சா நானும் ரெண்டு போயிடும்.
நாளை நிக்காத பாய் பிள்ளை எல்லாம் தூங்குற எந்திரிச்சு உட்காந்துக்குவாங்க.
ஓ, அதுக்காகவா? சரி
ஆமா, நம்ம தண்ணி போட்டது பத்தல அவங்களுக்கு. சரி, பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஏன்னா அன்னைக்கு எத்தனையோ எல்லைக்கு போயிட்டு வந்துட்டோம்.
சரி,
இந்த ஒரு மேடைக்கு மழை வந்த பிறகு இந்த வருஷம் நம்ம தான் வந்திருக்கிறான். பார்க்கலாம். போன முறையோடு இந்த முறை அதிகமா இருக்கிறாங்களா இல்ல குறைவான ஆளுங்க இருந்தது வீட்டுல வச்சு கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஏடா கத்துற?
எந்திரிக்க மாட்டாங்க சாமி.
பார்க்கலாம். என்ன சந்திரா புரியுதா போவா?
ஓ ஆ சொல்றேன் சொன்னேன்.
ஹலோ ஹலோ அந்த மதுரை மண்ணில அந்த மதுரை பாண்டி தெய்வத்துக்கு முன்னோடியா வாழக்கூடிய அந்த வெள்ளியமா வெள்ளச்சாமியும் வாழ்ந்தால் இருவர் சேர்ந்து வாழ்வு, இறந்தால் இருவர் சேர்ந்து இருப்போம் என்று
ஆ டேய் வெள்ளச்சாமி
ஓட ஓட
சபதம் எடுத்து சத்தியம் மன்னிக்கிறேன்.
ஆ
அந்த சத்தியத்திற்கு நீதி இருக்கிறது உண்மையினா இந்த கூட்டத்துல மறந்திருக்கிற என் வெள்ளியமா வெள்ளச்சாமி எங்க?
ஓடி வா.
அந்த பாண்டி தெய்வத்தோட நீதி எங்க? இந்த வெள்ளச்சாமி கதையை படிக்கிறேன். இந்த வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆடு ஆவலிய மதுரக்கர சந்தனமா, மதுரக்கர சந்தனமா, மதுரக்கர சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
வெள்ளச்சாமி
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா,
ஏய் வெள்ளச்சாமி
வெள்ளச்சாமி மாதா மதுரை சேவல் கட்டா.
தெக்கித்தி கள்ளனடா, தெக்கித்தி கள்ளனடா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நாட்டே வீரனடா.
கள்ளனடா கள்ளனடா வெள்ளச்சாமி தென்னாட்டி வீரனாடா.
ஐயா எனக்கு யானவள ஒத்தக்கடே, யானவளே ஒத்தக்கடே, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சிட்டாம்பட்டி.
வெள்ளச்சாமி எனக்கு யானமலை தக்கரை யானமலை
ஆஹா,
சண்டான வெள்ளச்சாமி எனக்கு அருகில் சக்கவட்டி.
நான் சக்கப்பட்டி எல்லையிலே ஐயனா சக்கப்பட்டி எல்லையிலே, சக்கப்பட்டி எல்லையிலே சண்டாள வெள்ளச்சாமி
சாமி
நான் பிறந்தேன்.
சக்கமட்டி எல்லையிலே, சக்கமட்டி எல்லையிலே, சக்கமட்டி எல்லையிலே சண்டான வெள்ளச்சாமி இன்னைக்கு சமத்தனகாய் பிறந்தவன்தான்.
ஆஹா, வாடா.
அடர மதுரக்கடை எனக்கு சந்தனம் சந்தனமா சந்தனமா அடாமதுரை வெள்ளச்சாமி சேவை கட்டமா சந்தனமா. சக்கமட்டு இல்லையிலே நான் சமத்தனாக பிறந்திருந்தாலும் எப்படி ஒரு பேரோடு வாழ்ந்தேன், எப்படி ஒரு புகழ் பெற்று வளர்ந்தேன்.
இல்லையிலும் பிறந்திருந்தாலும் எப்படி சுவாமி, எப்படி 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 எப்படி
தயவு செஞ்சு சாமி புறங்களை பிடிக்காதீங்க. சாமி வந்து அருள் வந்துருச்சு, ஆளை தூக்கி விட்டு விட்டுருங்கம்மா. பிடிச்சு வச்சீங்கன்னா பிரச்சனை இழுத்து பட்டுரும். விடுங்க விடுங்க, அப்படியே
போட்டு அமக்காதீங்க, விடுவோம்.
போட்டு அமுக்காதீங்க.
பொறுமையா வா சாமி. ஆடி நீ கீழே கீழே விழுந்து ஏதாச்சும் ஒண்ணுனா போச்சு, அப்புறம் நாங்க எல்லாரும் கை கட்டி நிக்கணும் காலையில இல்லையா?
அதான் உண்மை. ஆமா,
சக்கம்பட்டியில விருந்திருந்தாலும் எப்படி ஒரு பேர் புகழோடு வாழ்ந்தேன், எப்படி நான் புகழ் பெற்று வளர்ந்து தெரியும்.
இருந்தாலும் எப்படி
ஏய் அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
ஏய் சாமி, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டால வெள்ளச்சாமி
ஏய் சாமி, ஆள விடுமா ஆள விடுமா.
ஓவியமாய் பிறந்த வந்தா.
நான் செம்பாகி வெட்டெடுத்த செம்பாகி வெட்டெடுத்த நான் சண்டாள பாவி நான் செல்லமகே வெள்ளச்சாமி.
செம்பாய் பெற்றெடுத்த செம்பாய் பெற்றெடுத்த
ஆஹா
செல்லமகே வெள்ளைச்சாமி.
அட நான் சேதுபதி வெட்டெடுத்த சேதுபதி என்றெடுத்த சண்டாள பாவி இந்த கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
சேதுபதி பெருத்த சேதுபதி பெருத்த கள்ளர் மகே வெள்ளைச்சாமி.
இலக்கக்கார எனக்கு காடக்கொடு கக்கத்திலே, காடக்கொடு கக்கத்திலே, எனக்கு கையம்போடா பக்கத்திலே. ஆஹா
காரக்குடகத்திலே காரக்குடகத்திலே
சாமி,
கையம்புதா பக்கத்திலே.
அடடா ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா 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 ஓவியம்மா வெள்ளச்சாமி இறந்தவம்மா.
ஒரு மகன் ஒரு மகன்
ஒரு மகனா ஒரு மகனா
சேதுபதி சேதுபதி
அப்படி காடுக்குள் எடுத்துக்கிட்டு கொண்டாரி கட்டை எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள வெள்ளிமலை பார்க்க போனே.
ஆ எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள
எப்படி போடு
அப்படி மண்டிட்டு உட்கார் சாமி, கீழே உட்கார், மண்டிட்டு உட்கார். விடுமா விடுமா, நான் சொல்ற வரைக்கும் போய் போய் உட்காரு. அந்த இங்க ரெண்டு பேரும் புடிச்சு வச்சிருக்கிறீங்க, இங்க ஒரு ஆள் அமைக்க வச்சிருக்கிறீங்க, இந்த பக்கம் ஒரு ஆளை வச்சு போட்டு அமைக்கிட்டீங்க. தயவு செஞ்சு அவங்களால விட்டுருங்க. ஏன்னா இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இன்னைக்கு ஒரு மனிதனாக பிறந்து இன்னைக்கு கலியுக தெய்வமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
சரி,
எந்த ஒரு குடியில எந்த ஒரு வரம் இல்லைன்னு ஏங்கிட்டு இருக்கிறோமோ அந்த வரத்தை கொடுக்க வருவங்க.
ஆ சரி, ஆமா
எல்லாரும் மேலே வர மாட்டாங்க. யார் யார் மேலே வரணும்னு விதி இருக்குது அவங்களை தான் தொட்டு வருவாங்க.
ஆமா சாமி,
இப்படி வர்ற ஒரு தெய்வத்தை வரம் கொடுக்க வர்றவங்களை வேணான்னு மறுக்காதீங்கம்மா. தெய்வத்தை வான சொன்னா தான் தெய்வம் வீட்டுக்கு வரும்.
நிச்சயமா.
வேணான்னு நினைச்சோம்னா தெய்வம் வந்து நம்ம குடியை காக்காது.
எப்படி வரும்?
வெள்ளையும் வெள்ளச்சாமி இருந்து போயிருவாங்க.
சரி,
நிலையா அந்த குடியை காக்கிறவர் முதல்ல பாண்டிமுனி.
பாண்டி.
அந்த பாண்டியை நீங்க மறைச்சு வைக்கிறீங்க. தயவு செஞ்சு தவறு செய்யாதீங்க, விடுங்க வரட்டும்.
ஆமா, விடுங்கம்மா.
அப்படி இந்த வெள்ளச்சாமி இந்த காடை கொடுக்கிறவாறு கட்டை எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ளைய சண்டாளிய பார்க்க போவனே.
ஆ எடுத்துக்கிட்டு ஓஹோ, எம்பட்டு போதையா
எப்பட்ட ஒரு குடி போதையில போவேன். நான் எப்பேற்பட்ட குடியார போய் தெரியுமா?
தெரியுமுங்க.
டேய், ஒரு வாரத்துக்கு அண்ணன் இல்லாம நான் கடந்துருவேன்.
சரி அண்ணே.
ஆனா ஒரு நாள் விடுது, ஒரு மணி நேரம் எது இல்லாம நான் இருந்தது இல்ல.
ம் எது எது எது?
சாராயம், கஞ்சா, கள்ளத்தன்னை இல்லைன்னா அந்த உசுர் இருக்கு மாடா.
சாராயம், கஞ்சா, இல்லையா?
இந்த உடம்புல ஓடுற ரத்தமா
அம்பது சாராயமுங்க.
பேர்பட்ட குடியாரே எப்படி
ஆமா, எப்படி?
கிண்ணியிலே அட எனக்கு கிண்ணியில சாராயமா, கிண்ணியிலே சாராயமா, இந்த சண்டா வெள்ளச்சாமி எனக்கு கிழத்தி மீனே புரியலடா.
ஆஹா, வெள்ளச்சாமி
கிண்ணியில சாராயமா,
ஆஹா,
கிண்ணியிலே சாராயமா,
வெள்ளச்சாமி
வீடு முருகரியா.
அட எனக்கு வட்டியில சாராயமா, வட்டியிலே சாராயமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு வாழ மீனே ஒருவரடா.
வெள்ளச்சாமி
உனக்கு வட்டியில சாராயமா, வட்டியிலே சாராயமா, வட்டியிலே சாராயமா,
ஆஹா, கையில
வாழ வீடு வருவலாடா.
அம்மனா கஞ்சா குடி போதையிலே, சாராய போதையிலே எனக்கு கட்டழகே ஓடிவாரே.
போதையிலே
கஞ்சா குடி போதையிலே கல்லு சாராய போதையிலே கட்டழகே ஓடிவாரே.
கிண்ணியிலே சண்டலா சாராயமா, எனக்கு சாராயமா, சாராயமா, சாராயமா,
கிண்ணியிலே சாராயமா, சாராயமா, சாராயமா,
சாராயமா, வட்டியிலே அண்ணனுக்கு சாராயமா, சண்டாள சாராயமா, சாராயமா, அட வாழத்தி எனக்கு வருவரம்மா.
வட்டியிலே வட்டியிலே சாராயமா, சாராயமா,
சாராயமா, சாராயமா, கஞ்சாக்குடி போதையிலே, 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 வெள்ளத்தமிழ்நாடு.
கஞ்சக்குடி போதையிலே, போதையிலே, போதையிலே,
போதையிலே, போதையிலே.
வருவலடா. கிண்ணுகிற சாராயம் இழுத்து விட வருகிற வெட்டுகிற சாராயம் என்ன?
ஆ ஆராயம். சரி,
இந்த வெள்ளச்சாமி மோசமான குடிகாரன்.
சரிங்க.
என் கதையை படிச்சா போதுமா?
போதுமா?
இந்த.